Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் 61ஆம் சங்கீதத்திலிருந்து 65ஆம் சங்கீதத்தை நாம் வாசித்து தியானிக்க போகிறோம். இந்த ஐந்து சங்கீதங்களையும் தாவீது எழுதி பாடியிருக்கிறார். 61ஆம் சங்கீதம் நெகினோத் என்னும் வாத்தியத்தினாலே வாசித்து ஒப்புவிக்கப்பட்டதான தாவீதின் சங்கீதம் என்று கூறப்பட்டிருக்கிறது. தாவீது தேவனை நோக்கி கூப்பிடுகிறார். என் கூப்பிடுதலை கேட்டு என் விண்ணப்பத்தை கவனியும் ஆண்டவரே என்று சொல்லுகிறார். என் இருதயம் தொய்யும் பொழுது நான் பூமியின் கடையாந்திரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். மாத்திரமல்ல, எனக்கு எட்டாத உயரமான கன்மலையிலே நீர் என்னை கொண்டு போய்விடும் என்று தாவீது ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார். ஏன் அப்படி சொல்லுகிறார் என்று மூன்றாம் வசனத்திலே, எனக்கு அடைக்கலமும் சத்துருக்கு எதிரே நீர் பலத்த துருகமுமாக இருக்கிறீர். நான் உம்முடைய கூடாரத்திலே சதா காலமும் தங்குவேன், உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன் ஆண்டவரே என்று தாவீது கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது என்னுடைய வாழ்க்கையிலே தேவன் எனக்கு அரண், எனக்கு துணை, எனக்கு கோட்டையாக இருக்கிறார் என்பதை தாவீது இந்த இடத்திலே கூறுகிறார். உம்மிடத்திலே எனக்கு பாதுகாப்பு இருக்கிறது ஆண்டவரே என்பதாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஐந்தாம் வசனத்திலிருந்து ஏழாம் வசனத்திலே நாம் பார்க்கிறதான வேளையிலே, என் பொருத்தனைகளை தேவன் கேட்டார், உமது நாமத்திற்கு பயந்தவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர், ராஜாவின் நாட்களுடைய நாட்களை கூட்டுவீர், அவர் வருஷங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் என்பதாக தாவீது கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏழாம் வசனம், அவர் என்றென்றைக்கும் தேவனுக்கு முன்பாக நிலைத்திருப்பார், தயவும் உண்மையும் அவரை காக்க கட்டளையிடும். இப்படி நான் தினமும் என் பொருத்தனைகளை செலுத்தும்படியாக உமது நாமத்தை என்றென்றைக்கும் கீர்த்தனம் பண்ணுவேன் ஆண்டவரே என்று தாவீது கூறுகிறார். 62ஆம் சங்கீதத்திலேயும் கூட தாவீது, தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவராலே எனக்கு ரட்சிப்பு வரும், அவரே எனக்கு கன்மலை, என் ரட்சிப்பு, உயர்ந்த அடைக்கலம், நான் அதிகமாய் அவரை நம்பியிருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை என்பதாக கூறுகிறார். ஒரு மனுஷனுக்கு விரோதமாக கூட்டம் கூடி நீங்கள் எல்லோரும் தீங்கு செய்ய நினைக்கிறீர்கள், அவனை மேன்மையிலிருந்து தள்ளும்படிக்கு ஆலோசனை பண்ணி உங்கள் வாயினாலே ஆசிர்வதித்து உள்ளத்தினாலே சபிக்கிறீர்கள். அதனாலே நான் தேவனையே நோக்கி அமர்ந்திருக்கிறேன், நான் நம்புகிறது அவராலே வரும். அவர் என் கேடகம், என் ரட்சிப்பு, என் கன்மலை, என் உயர்ந்த அடைக்கலம், நான் அசைக்கப்படுவதில்லை என்று தாவீது மறுபடியுமாக அறிக்கையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் ஜனங்களையும் பார்த்து, ஜனங்களே, எக்காலத்திலும் கர்த்தரை நம்புங்கள், அவர் சமூகத்திலே உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். கீழ் மக்கள் எல்லாம் மாயை, மேன்மக்கள் எல்லோரும் பொய்யாக இருக்கிறார்கள். தராசிலே வைக்கப்பட்டு நாம் நிறுத்தோம் என்று சொன்னால் அவர்கள் எல்லோரும் மாயையிலும் லேசாக காணப்படுவார்கள். கொடுமையை நம்பாமல், கொள்ளை நிலை பெருமை பாராட்டாமல், ஐஸ்வர்யத்தின் மேலே கண்களை வைக்காமல் தேவனையே நோக்கி நாம் காத்திருக்கும் பொழுது கிருபை அவருடையது, அவனவன் செய்கைக்கு தக்கதாக தேவன் பதில் அளிக்கிறவராக இருக்கிறார் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, மறுபடியுமாக தாவீது மனுஷனை நம்பாதீர்கள், தேவனையே நம்பியிருங்கள் என்பதாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம்.
63ஆம் சங்கீதம் தாவீது வனாந்திரத்திலே வாழ்க்கையை நடத்தினத போது எழுதினதான சங்கீதம். யூதாவின் வனாந்திரத்திலே தன்னுடைய வாழ்க்கையை எப்படியாக கடந்து செல்லுகிறது, நான் சவுலுக்கு தப்பி ஓடுகிறதான நிலைமையிலே நான் எப்படியாக ஒவ்வொரு இடத்திற்காக ஓடுகிறேன் என்று அவர் நினைத்து பார்த்து பாடினதான சங்கீத பாட்டு. தேவனே, நீரே என்னுடைய தேவன், அதிகாலையிலே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே, அதாவது இந்த வனாந்திரமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, மாம்சமும் உம்மை வாஞ்சிக்கிறது. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் மகிமையையும் நான் கண்டேன். என்னுடைய ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். மாத்திரமல்ல, என் ஜீவனுள்ள மட்டும் உம்மை துதிப்பேன், உமது நாமத்தை சொல்லி நான் கையெடுப்பேன். ஆண்டவரே, நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகிறது, என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளாலே உம்மை போற்றுகிறது. என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கிறேன், ராச்சாமத்திலும் உம்மை தியானிக்கிறேன். நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே நான் களி கூறுவேன். என் ஆத்துமா உம்மையே தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலது கரம் என்னை தாங்குகிறது. மாத்திரமல்ல, என் பிராணனை அழிக்க தேடுகிறார்கள், அவர்கள் பூமியின் தாழ்விடங்களில் இறங்குவார்கள். அவர்கள் பட்டயத்தாலே விழும்படியாக, அவர்கள் நரிகளுக்கு இரையாகும்படியாக நீர் செய்ய வேண்டும். ராஜாவோ தேவனிலே களி கூறுவார், அவர் பேரிலே சத்தியம் பண்ணுகிறவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுகிறார்கள். பொய் பேசுகிறவர்களின் வாய் அடைக்கப்படும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். 64ஆம் சங்கீதத்திலேயும் தேவனே என்னுடைய எதிராளிகளுக்கு என்னை தப்புவியும் என்பதாக தாவீது கூறுகிறார். முதல் 6 வசனங்களிலே எனக்கு விரோதமாக என்னுடைய எதிராளிகள் என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்பதாக விண்ணப்பத்திலே கூறுகிறார். துன்மார்க்கன் செய்யும் ரகசியமான ஆலோசனை, அக்கிரமக்காரர் கலகம், தங்கள் நாவை பட்டயத்தை போல கூர்மையாக்கி என் மேலே எய்யும்படியாக அம்புகளைப் போல தங்கள் வார்த்தைகளை அவர்கள் என் மேலே வீசுகிறார்கள். அவர்கள் பொல்லாத காரியத்திலே தங்களை உறுதிப்படுத்தி மறைவான கண்ணிகளை வைக்க ஆலோசனை பண்ணி அவைகளை யார் காண்பார் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆனாலும் தேவன் அவர்கள் மேல் அம்புகளை எய்வார், சடுதியாய் காயப்படுவார்கள். தள்ளப்பட்டு விழும்படி அவர்கள் நாவுகளே அவர்களை கெடுத்து போடும். அவர்களை காண்கிறவர்கள் யாவரும் ஓடி போவார்கள். எல்லா மனுஷரும் பயந்து தேவனுடைய செயலை கண்டு அவர் கிரியையை உணர்ந்து கொள்வார்கள். அப்பொழுது நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான். செம்மையான இருதயமுள்ளவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள் என்று சங்கீதக்காரன் கூறுகிறான். அதாவது தனக்கு விரோதமாக தீவினை செய்யும்படியாக ஜனங்கள் வந்தாலும் தேவனே அவர்களுக்கு சரிக்கு சரி கட்டுவார், தக்க தண்டனையை கொடுப்பார் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 65ஆம் சங்கீதத்திலே தேவனை உயர்த்துவதோடு மாத்திரமல்லாமல் தேவனிடத்தில் உள்ளதான ஆசீர்வாதங்கள் எப்படிப்பட்டவைகளாக இருக்கிறது, தேவனாலே வருகிறதான ஆசீர்வாதங்கள் எவற்றையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே தருகிறதாக இருக்கிறது என்பதை சங்கீதக்காரன் கூறியிருக்கிறார். முதல் 4 வசனங்களிலே தேவனிடத்திலிருந்து பெறுகிறதான கிருபையை குறித்து கூறுகிறார். சியோனிலே உமக்காக துதியானது காத்திருக்கிறது, பொருத்தனையிலே உமக்கு செலுத்துவேன்.
ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்திலே வருகிறார்கள். அக்கிரம விஷயங்கள் என்மேல் மிஞ்சி வல்லமை கொண்டது. தேவரீரோ எங்கள் மீறுதல்களை நிவர்த்தியாக்குகிறீர். உம்முடைய பிரகாரங்களிலே நாம் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையினாலே நாங்கள் திருப்தியாகிறோம் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். இப்படியாக தேவனுடைய கிருபை நம்மை நடத்துவதாக அவர் சொல்லுகிறார். 5ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் வசனத்திலே தேவனுடைய மகத்துவம் வல்லமையை பூமியின் கடையாந்திரங்களிலும் தூரமான சமுத்திரங்களிலும் உள்ளவர்கள் காணும்படியாக தேவன் பயங்கரமான காரியங்களை செய்கிறார். வல்லமையை இடை கட்டி கொண்டு அவருடைய பலத்தினாலே பர்வதங்களை உறுதிப்படுத்தி சமுத்திரங்களின் மும்முரம் மற்றும் அலைகளின் இரைச்சல், ஜனங்களின் அமளி இவற்றையெல்லாம் அமர்த்தும்படியாக தேவன் கரத்தை நீட்டுகிறார். கடையாந்திர இடங்களிலும் குடியிருக்கிறவர்கள் அவருடைய அடையாளங்களின் நிமித்தம் பயப்படுகிறார்கள். காலையையும் மாலையையும் களிகூர பண்ணும்படியாக தேவன் செய்கிறார் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். தொடர்ந்து 9ஆம் வசனத்திலிருந்து கடைசி வசனமாகிய 13ஆம் வசனம் வரைக்கும் பார்க்கும் பொழுது தேவனிடத்திலிருந்து பெறுகிறதான ஆசீர்வாதங்கள், வளமையான காரியங்களை குறித்து கூறுகிறார். தேவன் பூமியை விசாரித்து நீர் பாய்ச்சுகிறார். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினாலே செழிப்பாக்குகிறார். அதனாலே அவர்களுக்கு தானியத்தை விளைவித்துக் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த இடங்களிலே செழிப்பாக இருக்கிறதுனாலே அதன் பயிர் ஆசீர்வதிக்கப்படுகிறது. வருஷத்தை தம்முடைய நன்மையினாலே முடிசூட்டுகிற தேவன் அதை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழியும்படியாக ஆண்டவர் செய்கிறார். வனாந்திர தாவரங்களிலும் மேடுகளை சுற்றிலும் அவைகள் பொழிகிறது. மேடுகளும் அவைகளினாலே பூரிப்பாகிறது. மேய்ச்சலுள்ள வெளிகளில் ஆடுகள் நிறைந்திருக்கிறது. பள்ளத்தாக்குகள் எல்லாம் தானியத்தினாலே மூடப்பட்டிருக்கிறது. அவைகளும் கெம்பீரித்து பாடும்படியாக செழிப்பான ஒரு இடமாக காணப்படுகிறது என்பதை சங்கீதக்காரன் உணர்த்துகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட தேவன் நம் மீது அபரிதமான ஆசீர்வாதத்தை தர விரும்புகிறார். தாவீது அதையே இந்த இடத்திலே ஆண்டவருடைய பிள்ளைகளை தேவன் எப்படியாக இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களாலே ஆசீர்வதிக்க கூடும் என்பதை கூறுகிறார். மாத்திரமல்ல, தேவன் நம்மை சுற்றிலும் இருக்கிறதான அநேக மகத்துவமான கிரியங்களை படைத்தவர். அவரே நாம் காண்கிற யாவையும் உண்டாக்கினவர். அவர் நம்முடைய வாழ்க்கையிலேயும் கூட அவருடைய கிருபை நிமித்தமாக ஆசீர்வாதங்களை தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இம்மைக்குரிய ஆசீர்வாதங்கள் மாத்திரமல்ல, அவருடைய கிருபை நமக்கு மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களையும் பெறும்படியாக உதவுகிறதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவருடைய கிருபையை சார்ந்து கொள்வோம். அவருடைய மகத்துவங்களை தியானிப்போம். ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.